நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும். விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்து.
நடிகர் கார்த்திக் நடித்த மெட்ராஸ் திரைப்படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு செவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு சண்டை நடக்கும். நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பழைய காலம் வச்சு தான் அதை காட்டுவாங்க. இப்போது 2025 செவருக்கு சண்டை மிகப்பெரிய லெவலில் தீவிரமாயிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வச்சிருந்த ஒரு செவரை இன்னொருத்தவங்க வந்து எழுதுறாங்க, அதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கவங்க வந்து எழுதுறாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ கோபம் வரும். ஸோ நம்ம என்னடா 2 வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கு, இவங்கெல்லாம் சின்ன பசங்க மண்டல தட்டினா போயிடுவானுங்க அப்படின்னு நினச்ச ஒரு கூட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் தலைவரை நீ பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக யூடியூப்பில் பேசுறியா, சரி ஓகே உன்னை நான் பார்த்துக்கிறேன், நீ எங்கே இருக்கிற, உன்னோட வீடு எங்கே இருக்குது, நீ என்ன வேலை செய்கிற, உன்னோட தொழில் என்ன, நீ என்ன வண்டி வச்சுருக்க, இதெல்லாம் நான் நாசம் பண்ணுவேன். அப்போ நீ வாயை மூடுவல, அப்போ எங்கள் தலைவரை பற்றி நீ பேசாமல் இருப்பல, இப்படின்னு சொல்லி ஒரு கட்சியெல்லாம் ஏங்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதை கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப கோபமாக இருந்தது. ஸோ மக்களாகி உங்ககிட்ட இதை கண்டிப்பாக எடுத்து வந்து சேர்க்கணும்னு நினச்சேன்னா இந்த மாதிரி மக்களுக்கு இதை தெரியப்படுத்தினா தான் நீங்கள் எல்லாம் சிந்திப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கொளத்தூர் யார் தொகுதின்னு கேட்டால் ஈஸியாக சொல்லிடலாம், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட ஏரியா. சேப்பாக்கம் தொகுதி யாருன்னு கேட்டால் எல்லாருமே சொல்கிறாங்க அவரோட பையன், அதாவது கருணாநிதியோட பேரன் அவர்களோட தொகுதி, உதயநிதி ஸ்டாலினோட தொகுதி. இந்த 2 ஏரியாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க திமுக. காரணம் என்னன்னா இவங்க தோத்துட்டா அசிங்கம், முதலமைச்சரே தோத்துட்டாருன்னு பேசிப்பாங்க. உதயநிதி தோத்துட்டா அடுத்த வருங்கால முதலமைச்சர் சொல்ல முடியாது, 2026 உதயநிதி கூட முதலமைச்சர் ஆகலாம், யாருன்றது தெரியாது. அதனால இந்த 2 ஏரியாவை மிகப்பெரிய லெவலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சம்மந்தம்? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழக வெற்றி கழகம் ஒரு படி மேலே இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மவுண்ட் ரோடு போகிறவங்க, அதாவது சென்னையில் மவுண்ட் ரோடு சைடு போகிறவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். இந்த கேசினோ தேட்டர் தாண்டி நீங்கள் போய் சிக்னலில் நிப்பாட்டினீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய செவுரு இருக்குது. அந்த செவுத்துல 2 இடத்துல நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்களோட பேனர் தான் இருக்கும். அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்கிற பகுதி செயலாளரும் அவங்க சார்பாக ஒட்டியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப வருஷமாக, அதாவது நான் இப்போ மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பார்க்குறேன், இப்போ கட்சி ஆரம்பிச்ச அப்புறமும் பார்க்குறேன், தொடர்ந்து அவங்க பேனர் அங்கே வச்சுட்டு தான் வராங்க. மெயின் ஏரியா மவுண்ட் ரோடு என்னும்போது யோசிச்சு பாருங்க, ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்குது, அந்த கேசினோ தேட்டர் இருக்குது, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற ரோடு. அந்த சைடு போகிறவங்க யாருமே நம்ம தலைவரோட முகம் பார்க்காம போக முடியாது. யோசிச்சு பாருங்க, உதயநிதி ஸ்டாலினோட ஏரியா அது. ஸோ அவர் ரீசெண்டாக போகும்போது சிக்னலில் நிற்கும் போது ரைட்டில் நம்ம தலைவர் தளபதியோட முகத்தை பார்த்துட்டாரு போல. ஸோ கோவம் வந்துச்சா என்னன்னு தெரியல, அந்த பேனரை எடுக்க சொல்லி ஒரே ப்ளஷர்.
அங்கே இருக்கிற நிர்வாகி, வட்டத்தில் இருக்கிற திமுக இருக்கிற நிர்வாகி நம்ம பேனரை வந்து கிழிச்சிருக்காரு. அது அங்கே இருக்கிற காவல்துறை கிட்ட நம்ம நிர்வாகிகள்லாம் போய் சொன்னோம்னா, யாருப்பா அந்த மஞ்சள் சட்டையா அந்த பச்சை சட்டையா கிழிக்கிற மாதிரி எதுவும் தெரியலையா, அப்படியா சரி பார்க்குறேன்ப்பா, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா உதயநிதியோட தொகுதி, யார் கிழிச்சா எந்த கிழிச்சாங்க எதுக்காக கிழிச்சாங்க எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம் லெட்டர் எழுதி. அப்போ எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அந்த செவுத்துல நம்ம பேனர் ஒட்டியிருந்தோம், அந்த பேனரை கிழிச்சிட்டு அங்கே வந்து டிவிக்கேன்னு எழுதியிருக்கும், அதை பார்த்தீங்கன்னா ஒயிட் அடிச்சிருக்காங்க. அடுத்த நாள் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம தோழர்கள் போய் டிவிக்கேன்னு திரும்ப எழுதி வச்சுட்டாங்க. திரும்ப அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை அழிச்சிட்டு டிஎம்கேன்னு எழுதி வைக்கிறாங்க. இந்த சின்ன குழந்தைங்க பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கூட சண்டை போட்டிருக்காங்க. 75 வருஷமாக இருக்கிற ஒரு கட்சி, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ரெண்டு வருஷம் 2.5 வருஷம் தான் ஆக போகுது நம்மளோட தமிழக வெற்றி கழகம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா இந்த சில்லறத்தனமாக போராடிட்டு இருக்காங்க.
சொல்லி வந்துட்டு அப்படியே தான் நின்னுக்கிறாங்க. அவங்க அப்படியே வண்டி எடுத்துன்னு போறாங்க.
இதில் நான் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் ஒரு அட்வொகேட், அவரோட பேர் திலீப். ஸோ அவர் அட்வொகேட்டுன்றனால இவ்வளோ நேரம் அவர் தாக்கு பிடிக்கிறார். சப்போஸ் ஒரு சாதாரணமான ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தால், நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளுங்க தான் மாவட்ட செயலர். ஆட்டோ ஓட்டுறவங்க, சாதாரண வேலை செய்கிறவங்க, ஒரு மல்லிகை கடை வச்சு அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து யார் போஸ்ட் ஓட்டுறாங்களோ அவங்களெல்லாம் பார்த்து பார்த்து மாவட்ட செயலாளர் பண்ணியிருக்காங்க. நிறைய டீ கடை ஓனர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் போட்டு வச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரெஷர் நிறைய பேருக்கு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ இவர் அட்வொகேட் வழக்கறிஞர்ன்றனால திலீப் ஓரளவு பேசி மோதி போலீஸ்காரங்கிட்டலாம் பேசி ஓரளவு ஃபைட் பண்ணி நிற்கிறார். மற்றவங்களோட நிலைமை, ஸோ அவங்களாம் ரொம்ப இப்போதான் அவங்கள பற்றி நினைக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
அப்போ எந்த அளவுக்கு திமுக சைட்லேருந்து அவங்களுக்கு அழுத்தம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த செவரை கிழிக்கிறது, பேனர் கிழிக்கிறது, நம்ம ஆளுங்களாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ரோட்டில் இறங்கி நின்றுவோம், இது மிகப்பெரிய இஷ்யூ ஆகிடுவோம்னு சொல்லி போலீஸ்காரங்களாம் வந்தாங்க, எல்லாமே பிரச்சனை பண்ணாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, யார் பேனரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பேனரும் எடுக்க சொல்லிட்டாங்க. நம்ம பேனர் மேலே திமுக பேனர் ஒட்டினாங்களா, அதையும் கிழிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருக்க எல்லா கட்சிக்காரங்க பேனரும் கிழிச்சு யாரும் இங்கே பேனர் ஒட்டக்கூடாது அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் திமுக இதை சும்மா ஓட மாட்டாங்க. அவங்க உதயநிதியை வச்சு அடுத்த பிளான் ரெடி பண்ணி அங்கே பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது மெயின் ஜங்ஷன், ஏன் விஜய் அவர்களோட முகம் எல்லாருமே அங்கே பார்க்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு ஈகோ அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே தொகுதியில் மழை டைமில் பார்த்தீங்கன்னா திமுக யாரும் வேலை செய்யல, உதயநிதி ஸ்டாலின் கூட வீட்டில் தூங்குறாரு போல இருக்குன்னு சொன்னால், நம்ம திலீப் அவர்கள் தான் மாவட்ட செயலர், அவரும் அவங்க நிர்வாகிகளும் தள்ளு வண்டியில் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக போய் எங்கெங்கே தண்ணி நிற்கிதோ குடிசை வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்தாரு. அது கூட பார்த்தீங்கன்னா தடுத்தாங்க போலீஸ்காரங்க வந்து பர்மிஷன் இல்லாமல் சாப்பாடு, அதாவது அன்னதானத்துக்கு கூட பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். நம்ம ரெகுலராக நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறா இருந்தால், சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே இடத்துல தான், அதே தொகுதியில் தான் நடந்திருக்கு. கொளத்தூரில் அதை விட பயங்கரமாக இருக்குது. நம்ம தோழர்கள் யாருமே விஜய் அவர்களை கொடி வைக்கக்கூடாது, போர்டு வைக்கக்கூடாது. ஆனால் சந்துக்கு சந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட போர்டு இருக்கும். கொளத்தூர் சைடு நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன் சைடு போங்களேன், இந்த சென்ட்ரல் மீடியத்தில் இவர் பண்ண தியாகங்களை பற்றி, அதாவது உதயநிதி அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார், இதை பண்ணார், இலவச பஸ்ஸு, 1000 ரூபா பணம், அப்படி இப்படின்னு சொல்லி சென்டர் கட்டு ஃபுல்லாக ஒரே பேனரை பார்த்தீங்கன்னா மாற்றி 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 வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பர்மிஷன் கொடுக்குறா? நம்மளோட அரசாங்கம் நம்ம கட்டுற டேக்ஸ் பணத்தை எடுத்து அவனுங்க பேனர் வச்சு வச்சிடறானுங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில் நடக்குது. இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் வந்திருக்கு. அது சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, இப்போ யூடியூபர்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட பிளான் என்ன, அவங்களுக்கு அதிகமாக வியூஸ் போகிறது என்னன்னா, நம்ம விஜய் அண்ணனை வச்சா தான் வியூஸ் அதிகமாக போகும். அது சினிமா துறையிலாக இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, நம்ம தான் நம்பர் 1ல இருக்கோம். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கருத்து கணிப்பு. இப்போ நார்மலாக இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்டு நிறைய பேர் கருத்து கணிப்பு கேட்குறாங்க. எல்லா ஏரியாலும் ஊர் சைட்லாம் போய் கேட்குறாங்க. ஒரு பெட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, உங்கள் ஆதரவு என்னன்னு சொல்லி அந்த பெட்டிக்குள்ளே போட்டு கடைசியாக வீடியோவில் அந்த இதை எடுத்து பார்த்துட்டு யார் ஜெயிச்சான்ற சொல்லுவாங்க. அந்த நிறைய இடத்துல நிறைய ஊரில் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சர்வே எடுத்ததில் டிவிகே தான் நம்பர் 1ஆக இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி, அதே மாதிரி சேப்பாக்கம் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபர்ஸ் நிறைய பேர் போய் சர்வே எடுக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட் மாதிரி இந்த மைக் எடுத்து கேட்குறாங்க. இந்த அவங்க ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வரும்போது, மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு எது விருப்பம், எந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்கன்னு கேட்கும்போது பெரும்பாலும் ஒரு 60 to 70% பார்த்தீங்கன்னா டிவிகே. மீதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் நாம் தமிழர் கட்சின்றாங்க, கொஞ்சம் பேர் திமுகன்றாங்க, கொஞ்சம் பேர் ஏடிஎம்கேன்றாங்க. ஆனால் 60-70% பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிகளுக்கு ஆதரவு. ஸோ இது சேப்பாக்கத்திலும் நடக்குது, எக்மோர்லையும் நடக்குது, அதே மாதிரி கொளத்தூர்லையும் நடக்குது. எல்லா ஏரியாலும் பார்த்தீங்கன்னா சென்னையில் மேக்ஸிமம் முக்கியமான ஏரியா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர் தான் நம்பர் 1ல அடிப்படுது. சேப்பாக்கம் தொகுதி துணை முதலமைச்சரோட தொகுதியில் சாதாரணமாக இந்த கூலி வேலை செய்வாங்களா, கூலி வேலை ரோட் சைட்லலாம் கடை போட்டுட்டு இருப்பாங்க சாதாரண மக்கள். அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இந்த எலெக்ஷனுக்கு, இது முக்கியமாக துணை முதல்வரோட ஏரியா, நீங்கள் இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு அந்த லைனில் இருக்கிற எல்லாருமே, இந்த சாதாரண மக்கள் எல்லாருமே விஜய் அவர்களுக்கு போடுவேன், புதுசாக இருக்கிற வரட்டும், அந்த தம்பிங்கெல்லாம் நம்ம ஏரியாவில் நல்ல நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, காலைல 8 மணிக்கு இலவச விலையில்லா விருந்தகம் மூலியமாக சாப்பாடு போடுறாங்க, இதே திலீப் அவர்கள் தான் அது பண்ணிட்டு இருக்காரு, அந்த நிர்வாகிங்க போடுறாங்க, எங்களுக்கு கொடை வாங்கி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு பூ கட்டுறதுக்கு டேபிள் வாங்கி கொடுத்துருக்காங்க, இந்த அளவுக்கு ஆதரவு அவங்க கொடுக்குறாங்க. என் பையன் அவங்க ரொட்டிப்பால் திட்டத்தில் தான் டெய்லி ஞாயிற்றுக்கிழமை ரொட்டிப்பால் வாங்கி சாப்பிட்றாங்க. இதெல்லாம் அவங்க யூடியூப்ல சொன்ன விஷயங்கள். இதெல்லாம் சொன்ன உடனே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் தான் வரணும், அவர் தான் இந்த தொகுதிக்கு வரணும், இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவாக பேசணுன்னு. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற திமுக அவர் யூடியூப் பார்க்கும்போது அந்த மனிதராக அவருக்கு தெரியும், யாரா அது, ஓ நம்ம துணை முதலமைச்சரை நீ கலாய்க்கிறியா, உன்னை கண்டுபிடிக்கிறேன்டான்னு சொல்லி அந்த ஆளை யார், அந்த ஏரியாவில் எங்கே இருக்காரு, என்ன கடை வச்சிருக்காருன்னு சொல்லி அங்கே போய் அவரை மிரட்டியிருக்காரு. நீனா யூடியூப்ல மைக் கிடச்சா நீ என்ன வேணா பேசுன்னு சொல்லி அவரை மிரட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா வெளியே கொஞ்சம் தள்ளி இருக்குது, எல்லாருமே சிமெண்ட் போட்டிருக்காங்க. திமுக காரங்க கடைகள் மட்டும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு ஆதரவாக பேசாத யாரையும் விட்டுட்டாங்க. மீதி யார் யார் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க ஃப்ரெண்டில் வந்து அந்த தரையை உடைக்கிறாங்க, கடைக்கு வெளியே இருக்கிற தரையை உடைக்கிறாங்க, சுக்கு நூறாக உடைச்சிட்டு இருக்காங்க. கடைக்கு உள்ளே ஏற முடியாது, சென்டரில் பார்த்தீங்கன்னா காவா மாதிரி ஒரு கட்டு இருக்கும், அது ஏறி போனோன்னா அந்த சிமெண்ட் இருக்கணும், அதை உடைச்சிட்டு இருக்காங்க. கடை வாசல் ஃபுல்லாக ரப்பிஷாக இருக்குது. இமீடியட்டாக அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் திலீப்புக்கு அங்கே இருக்கிற லோக்கல்லேருந்து ஃபோன் போயிருக்கு. அவரும் அவங்க நிர்வாகிகளும் அந்த ஸ்பாட்டுக்கு உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது யூடியூப்ல பேசுனாங்க, அதுக்கு என் கடையை எப்படி பண்ணிட்டாங்க இங்கே இருக்கிற வட்டத்தில் இருக்கிற நிர்வாகின்ட்டு. அவர் யாருன்னு கூட தெரியும், யார் எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியும், ஒஃபிஷியலாக நமக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ உடனே திலீப் அவர்களும் அவங்க தோழர்கள் எல்லாருமே அங்கே சேர்ந்து அதை என்ன பண்ணி முடிக்க முடியும், வித்தின் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்துலையோ அவருக்கு ஃப்ரெண்டில் சிமெண்ட் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. காவல்துறையெல்லாம் வந்தாங்க, அவங்க கிட்ட நம்ம பெட்டிஷன் கொடுத்து என்ன நடந்துன்னு சொல்லி அங்கே வாக்குவாதம்லாம் நடந்து திலீப் அவர்கள் பேசி அந்த இடத்துல சிமெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. நீ உடைக்கிறியா, நீ எவ்வளோ உடைப்ப, வீடை உடைப்பியா, நாங்கள் வீடு கட்டி கொடுப்போம், நீ தரையை உடைப்பியா, நாங்கள் தரையை கட்டி கொடுப்போம், நீங்கள் ஒருத்தனோட தொழிலை முடக்கிறீங்களா, அவருக்கு ஒரு புது தொழிலை ரெடி பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே தமிழக வெற்றி கழகம் பண்ணும். நீங்கள் இவ்வளோ பெரிய கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சீப்பான வேலைகள் பண்ணாதீங்க. எலெக்ஷனில் விஜய் நான் சொன்ன மாதிரி நேருக்கு நேராக மக்களை வந்து சந்திங்க, தில்லா போட்டிடுங்க, எதிரில் நின்று போட்டிடுங்க. இந்த மறைமுகமாக வந்து இந்த கேவலமான விஷயம் பண்ணாதீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அட்டாச் பண்ணியிருந்தேன் பார்த்துருப்பீங்க. இதுதான் துணை முதலமைச்சரோட தொகுதியில் நடக்குது. துணை முதலமைச்சர் தொகுதியிலே எப்படின்னா முதலமைச்சரோட தொகுதி கொளத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இறங்கிட்டாங்க. ஆனால் இன்னொரு 3 மாதம் தான், 3 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் அவங்க மைண்டெல்லாம் பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது. என்னடா எல்லா இடத்துலையும் டிவிகே டிவிகே டிவிகேன்னு சொல்கிறாங்களே, விஜய் அவர்களோட முகம் தான் எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற பகுதி செயலாளர், வட்டம், மாவட்டம் எல்லாருமே பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ சொன்னோன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்ன நடக்குது ஃபீல்டுலன்ட்டு. ஸோ இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து நமக்கு மிகப்பெரிய லெவலில் அழுத்தங்கள் வரும். நம்ம சொல்லவே முடியாது. நம்மளோட மாஸ் ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கை கோத்து விஜய் அழிக்கிறதுக்கும் பிளான் போடுவாங்க. இது நிறைய வீடியோலாம் நான் சொல்லிட்டு இருக்கேன், நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம போகிற ரூட்டெல்லாம் இந்த மாதிரி தடங்களாக வருது, இதெல்லாம் உடச்சி தான் நம்ம வரப்போகிறோம். இன்னும் 3 மாதங்க, 3 மாதம் நம்ம மக்கள் கூட இறங்கி நிறைய வேலை செஞ்சிட்டோன்னா நம்ம தான் 2026, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வீடியோ பார்க்குற எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இவ்வளோ விஷயத்தை பார்த்துருப்பீங்க, இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்கள் ஷேர் பண்ணுங்கள். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.